على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله العظيم. மேலான கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் ரமலானை அடைந்து இன்று வரை சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். உயிரோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பம். இதற்கு நானும் நீங்களும் அல்லாஹ் அதிகமாக. மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, எங்களோடு எத்தனை பேர் ரமலானை அடைந்தார்கள், ரமலானுடைய ஆரம்பத்தில் இருந்தார்கள், இன்று வரை அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்கள் மன்னரை சந்தித்தார். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த இடத்தில் வந்து தொழுகை நிறைவேற்றக்கூடிய, அல்லாஹ் தன்னுடைய நெற்றியை சாய்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கல. அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு தந்திருக்கிறார். நாங்கள் அல்லாஹ் மேலான அருமையான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நம்மள ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி உம்மத்தில் ஒருத்தராக சேர்த்து, மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த இறுதி உம்மத்துக்குரிய என்னென்ன சிறப்புகளை, என்னென்ன வெகுமதிகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறார், அத்தனை வெகுமதிகளையும் அத்தனை சிறப்புகளையும் அல்லாஹ் தஆலா எங்களையும் உருவாக்குகிறார். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த உம்மத்துடைய ஆகப்பெரிய ஒரு சிறப்பு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கடைசியாக உம்மத் என்னுடைய கூட்டம் என்னுடைய உம்மத் தான் இந்த பூமிக்கு மேலால் கடைசியாக வந்தது. ஆனால் நாளை கியாமத்தில் முதல் முதல் சுவர்க்கத்துக்கு போகக்கூடிய உம்மத் உம்மத்தாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் இந்த இடத்தில் வந்து யோசிப்போம், எதற்காக நாளை கியாமத்தில் முதல் முதல் சுவர்க்கம் செல்வோம், எதற்காக முதல் சுவர்க்கம் செல்வோம்? இதுக்கு முன்னால வாழ்ந்த உம்மத்துகள் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டிருந்தாங்க, நீண்ட அமல் இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் மூலமாக சுவர்க்கம் சென்றிருக்கலாமே. எங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கப்படல, நீண்ட நீண்ட இபாதத்தும் கொடுக்கப்படல, குறுகிய இபாதத்தின் மூலமாக, குறுகிய ஆயுள் மூலமாக முதல் முதலாக சுவர்க்கம் செல்றா. இது அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய அருளாக, எவ்வளவு பெரிய இரக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலான கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, இதற்கு நாம் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 1000 வருடங்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய உம்மத் 1000 வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன் சொல்லும் போது, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்கப்பட்டு 950 வருடங்கள் உலகத்தில் உழைப்பு செய்தார்கள். 950 வருடங்கள் தஅவத்துடைய உழைப்பு செய்தார்கள். கொடுக்கப்பட்ட பின்னால் திர்மிதியுடைய நசாயியுடைய ஒரு ரிவாயத் வருகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நுபுவத் கொடுக்கப்படுவதற்கு முன்னால் 500 வருடங்கள் வாழ்ந்தார்கள். 500 வருடங்கள் வாழ்ந்தார்கள். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இது தபரானியுடைய ரிவாயத் வருகிறது. 500 வருடங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தா 1450 வருடங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் அவர்களுடைய கௌம்கள் உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத் தான் முதல் முதல் சுவர்க்கம் செல்லும். இதற்காகவே அல்லாஹ் விசேஷமான சில அமால்கள், விசேஷமான சில கலிமாக்கள், விசேஷமான சில நேரங்களை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் வகுத்து கொடுத்திருக்கிறான். அதன் மூலமாக அந்த கலிமாக்களை சொல்வதன் மூலமாக அந்த சில நேரங்களை, விசேஷமான நேரங்களை, சில சந்தர்ப்பங்களை இவர்கள் அமல் இபாதத்தில் பயன்படுத்துவதன் மூலமாக அந்த மேலான சுவர்க்கத்தை அடைந்து கொள்கிறார்கள். முதல் முதலில் சுவர்க்கத்தை அடைந்து கொள்கிறார்கள். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, புகாரியுடைய ரிவாயத் கடைசியாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். கலிமத்தான் ஹபீபத்தான் அலா லிசான், இரண்டு கலிமாக்கள் இருக்கிறது, இரண்டு பெரிய பெரிய சூறாக்கள், அத்தியாயங்கள் கிடையாது, இரண்டு கலிமாக்கள், இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. ஹஃபீஃபத்தான் அலா லிசான், நாவுக்கு மிக இலகுவானது, அது சொல்வது கஷ்டம் கிடையாது, அது சொல்வது பாரம் கிடையாது, கடினமான வார்த்தை கிடையாது. ஹஃபீஃபத்தான் அலா லிசான், நாவுக்கு மிகவும் இலகுவான வார்த்தைகள். தகீலத்தான் அலா மீசான், மீசான் தராசு மிகவும் பாரமான வார்த்தைகள், மீசான் தராசு மிக பாரமான வார்த்தைகள். ஹபீபத்தான் ரஹ்மான், அந்த ரெண்டு வார்த்தைகளும் அல்லாஹ் மிகவும் விருப்பமான வார்த்தை, அல்லாஹ் மிக விருப்பமான வார்த்தை. மேலானவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த ரெண்டு வார்த்தைகளும் மேலானவர்களே, இந்த ரெண்டு வார்த்தைகளை மொழியறதால நமக்கு ஒரு சிரமம் ஏற்படுவதில்லை. அரபிகள் புகாரியுடைய விரிவுரையாளர்கள், அரபிகள் சில வார்த்தை, அரபி எழுத்துல சில எழுத்துகள் இருக்கிறது. அந்த எழுத்துக்களை மொழிகிறது மிகவும் சிரமமானது, மிகவும் சிரமமானது. ஆனால் இந்த சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் ரெண்டு வார்த்தைகள் தான். இந்த ரெண்டு வார்த்தைகளும் அரபிகள் மொழியலாம், அஜமிகள் மொழியலாம், வயோதிபர்கள் மொழியலாம், பல்லில்லாதவர்கள் மொழியலாம், மிகவும் இலகுவான வார்த்தைகளாக அல்லாஹ் தந்து என்ன சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? ஹபி ஹபி ஹபி, அது அல்லாஹ் மிக விருப்பமான வார்த்தைகள். மீசான் தராசு மிக பாரமான வார்த்தைகள், மீசான் தராசு மிகவும் பாரமான வார்த்தைகள். மேலான இப்படியான வார்த்தைகளை மொழியக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் மேலானவர்களே, அது மட்டுமல்ல, அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் சில நேரங்களை தந்திருக்கிறான். ஒவ்வொரு நாளும் விசேஷமான நேரங்கள், என்ன அமல் செய்தாலும், என்ன கேட்டாலும், என்ன செஞ்சாலும் அந்த நேரம் கபூல் செய்யப்படக்கூடிய நேரம், குறிப்பாக தஹஜ்ஜுடைய நேரம், குறிப்பாக தஹஜ்ஜுடைய நேரம். மேலான கண்ணியமானவர்களே, அதோடு அல்ல, ஒரு கிழமையில ஒரு நாளை அது வெள்ளி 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 நாள் அசருக்கு பின்னால் நேரம். அதோட மட்டுமல்ல, அல்லாஹ் ஒரு வருடத்தில் ஒரு மாதத்தில் சிறப்பியதாக அதுதான் இந்த ரமலானுடைய மாதம். அதிலே குறிப்பாக ஒரு இரவு ஒரு இரவு வைத்திருக்கிறான். மேலானவர்களே, அந்த இரவுல நாம் அந்த இரவுல சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். அந்த இரவு தேடி கண்டுபிடிச்சு சரியான முறையில் அந்த இரவை பயன்படுத்துவோம். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, எங்களோட யாரும் அந்த அளவு தான் இப்படியான சந்தர்ப்பங்கள் மூலமாக, இப்படியான பாக்கியங்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா இதை தந்து 1040 வருடங்கள் பூமியில் வாழ்ந்த அந்த கௌங்களுக்கு முன்னால, அந்த கூட்டத்துக்கு முன்னால சுவர் செல்லக்கூடிய பாக்கியத்தை குறுகிய அமால்கள் மூலமாக, ஒரு சின்ன சின்ன அமால்கள் மூலமாக அந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா ஆக மேலான பெரியார்களே, நாம் ரஹ்மத்துடைய ரமலானுடைய முதல் இரண்டாவது ஆனால் யாரும் நிராசை அடையக்கூடாது. ரமலானுடைய முதல் அது விட்டது. மேலானவர்களே, அந்த 10 தான் பிரிந்துட்டு, ஆனால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பாக்கியாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மிகுதமாக இருக்கிறது. இமாமுனா ஹஸனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் இவர்கள் ஒரு பெரிய அறிஞராக இருந்தார்கள். இவர்கள் ஒரு தடவை அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பற்றி, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை பற்றி ஆத்திரமாக ஆவேசமாக மக்களுக்கு மத்தியில பிரச்சாரம் செய்கிறார்கள், பயான் செய்கிறார்கள். இவர்கள் பயான் செய்யும் போது யாரும் இவர்களுக்கு முன்னால் ஒரு வார்த்தையை பேச மாட்டார்கள், அமைதியாக இருந்து கொண்டு கேட்பார்கள். மேலானவர்களே, இமாமுனா ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் பேசுகிறார்கள், ஆத்திரத்தில் பேசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய கதவை ஒரு தடவையாவது தட்டுங்கள், அது திறக்கப்படும். ஒரு தடவையாவது தட்டுங்கள், அது திறக்கப்படும் என்பதாக இமாமுனா ஹசனுல் பஸர் ரஹிமஹுல்லாஹ் பேசுகிறார்கள். அந்த மஜ்மாவில் இருந்த ஒரு பெண்மணி எழும்பி கேட்கிறா, ஹசரத் அவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய அந்த கதவு எப்ப பூட்டப்பட்டிருந்தது, அது திறக்கப்படுவதற்காக வேண்டி. அந்த ரஹ்மத்துடைய கதவு அல்லாஹ் எப்ப பூட்டி வைத்திருந்தான், அதனை திறப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய கதவு திறந்த வண்ணமே இருக்கிறது. அல்லாஹ் எப்பயாவது சொல்லியிருக்கிறானா, நீங்க இந்த நேரத்தில் தொழவானம், இந்த நேரத்தில் என்னிடம் கேட்க வானம், இந்த நேரத்தில் நல்ல இபாதத்துகள் செய்ய வானம், இந்த நேரத்தில் என்னை அழைக்க வானம்? அல்லாஹ் எங்கேயும் கூறியது கிடையாது. அல்லாஹ் எங்கேயும் வரையறை போட்டது கிடையாது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், இரவில் வேணுமா, அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய கதவு, அல்லாஹுடைய மக்ஃபிரத்துடைய கதவு திறந்துதான் இருக்கிறது. பகலில் வேணுமா, அல்லாஹ் ரஹ்மத்துடைய மக்ஃபிரத்துடைய கதவு திறந்துதான் இருக்கிறது. மேலானவர்களே, பகலில் பாவம் செய்தவன் இரவில் தன்னுடைய தௌபாவுக்காக வேண்டி அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்துடைய மக்ஃபிரத்துடைய அந்த கதவை திறந்துதான் வைத்திருக்கிறான். பகலில் பாவம் செய்தவன் இரவில் அவன் தௌபா செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்துடைய மக்ஃபிரத்துடைய அந்த கதவை திறந்துதான் வைத்திருக்கிறான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அல்லாஹுடைய மக்ஃபிரத்தும் விசாலமானதாக அது திறந்த வண்ணமே இருக்கிறது. நானும் நீங்களும் இந்த ரஹ்மத்துக்குள்ளேயும் இந்த மக்ஃபிரத்துக்குள்ளேயும் நுழைஞ்சு கொள்ளோனும். மேலானவர்களே, இந்த ரெண்டு பத்தையும் தாண்டி மூணாவது பத்தில் இத்துக்கும் மினன்னார், நரக விடுதலையுடைய பத்தில் நாங்கள் காலெடுத்து வைத்திருக்கிறோம். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த நாட்கள், இந்த கடைசி பத்துடைய நாட்கள் மிகவும் சிறப்பான நாட்கள். இதை விட ஒரு சிறந்த நாட்கள் கிடையாது. ஏனென்றா மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக. இமாமுனா ராசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த 10 இரவுகள் இது முதல் ஹஜ்ஜுடைய முதல் 10 இரவுகள். இது அவர்களுடைய முதலாவது கவுல். இரண்டாவது கவுல் செல்கிறார்கள் இமாமுனா ராசி ரஹிமஹுல்லாஹ், அல்லாஹு தஆலா சத்தியம் செய்யக்கூடிய இந்த 10 இரவுகள் ரமலானுடைய கடைசி 10ல் இருக்கக்கூடிய அந்த 10 இரவுகள் என்பதாக இமாமுனா ராசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய விரிவுரையில் எழுதுகிறார்கள். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா சத்தியம் செய்வதென்றால் அது சாதாரணமான ஒன்று கிடையாது, அது மிகவும் பெருமதியான ஒன்று. அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் பெருமதியை உணர்த்துவதற்காக, அந்த பெருமதியை உணர்த்துவதற்காக, அதனுடைய சக்தியை உணர்த்துவதற்காக அல்லாஹு தஆலா பயன்படுத்தக்கூடிய சத்தியம்தான் அந்த 10 இரவுகளுடைய சத்தியம் என்பதாக இமாமுனா ராசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதுகிறார்கள். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த 10 இரவுகள் இது மிகவும் சாதாரணமான இரவு கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 10 இரவுகள்ல, இந்த ரமலானுடைய கடைசி 10ல செஞ்ச அமல்ல மிகவும் பிரதானமான, மிகவும் முக்கியமான நபி அவர்களுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும், கடைசி மௌத்துடைய நேரம் வரை, கடைசி வரைக்கும் நபி அவர்கள் மதீனாவுக்கு சென்று 10 வருடங்கள் வரை மதீனாவுல வாழக்கூடிய நேரம் கடைசி வரை செஞ்ச அமல் அந்த இஅ்திகாஃபுடைய அமல். இஅ்திகாஃபுடைய அமல் கடைசி 10ல செஞ்ச அமல். இது சாதாரணமான அமல் கிடையாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக வேண்டி இஅ்திகாஃப் இருந்தார்கள்? ஒரு இரவை அடைவதற்காக வேண்டி, ஒரு இரவை அடைவதற்காக வேண்டி, லைலத்துல் கத்ருடைய இரவை அடைவதற்காக வேண்டி சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், முதல் 10ல் நான் இஅ்திகாஃப் இருந்தேன், லைலத்துல் கத்ரை தேடி அது எனக்கு கிடைக்கல. இரண்டாவது 10ல் இஅ்திகாஃப் இருந்தேன், லைலத்துல் கத்ரை தேடி அதுவும் எனக்கு கிடைக்கல. மூணாவது 10ல் நான் அதை பெற்றுக்கொண்டேன். ஆனால் மூணாவது 10ல் தான் இருக்கிறது, நீங்கள் கடைசி 10ல் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு லைலத்துல் கத்ர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிடைச்சிட்டா, ஒரு லைலத்துல் கத்ர் கிடைச்சிட்டா அல்ஃப் ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு. அந்த ஒரு இரவு கிடைச்சிட்டா மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, எங்களோட நட்பாக்கியசாலி உலகத்துல யாரும் கிடையாது. எங்களோட நட்பாக்கியசாலி உலகத்துல யாரும் கிடையாது. ஏனண்டா மேலானவர்களே, ஒரு லைலத்துல் கத்ர் கிடைச்சிட்டா கிட்டத்தட்ட 83 வருஷமும் 4 மாதங்களும் அமல் செஞ்ச கூலி. ஒரு லைலத்துல் கத்ருடைய இரவுல ஒரு மனிதன் ஒரு இஸ்திக்ஃபார் தான் செய்கிறாரு, ஒரு மனிதன் ஒரு 2 ரக்காத்து தான் தொழுகிறாரு, ஒரு மனிதன் குர்ஆன்ல கொஞ்ச நேரம் கொஞ்சம் சில வரிகள் தான் ஓதுறாரு. மேலானவர்களே, 83 வருடம் 4 மாதங்கள் அந்த குர்ஆன் இஸ்திக்ஃபார் செஞ்ச நன்மை, 83 வருடம் 4 மாதங்கள் 2 ரக்காத் தொழுத நன்மை, 83 வருடம் 4 மாதம் அந்த திக்ர் அந்த இஸ்திக்ஃபாரை செஞ்ச நன்மை. மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தவறிடுமெண்டா மேலானவர்களே, நம்மளை விட நஷ்டவாளிகள் யாரும் கிடையாது, நம்மளை விட நஷ்டவாளிகள் யாரும் கிடையாது. மேலானவர்களே, 83 வருட அமலுக்காக வேண்டி ஒரு 10 நாள், ஒரு 5 நாள் அல்லது 10 நாள் அது அப்படியே நமக்கு கிடைக்கலையா? ஒற்றைப்படையான இரவுகள் 21 சென்ற இரவு, அதே மாதிரி 23, 25, 27, 29 இப்படியான இரவுகள்ல இபாதத்துல ஹயாத்தாக்கக்கூடிய அந்த நட்பாக்கியசாலிகள் கூட்டத்தில் நானும் நீங்களும் சேரும். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, ஏனென்றா இந்த 5 இரவுகளுக்கா அந்த 5 இரவுகளையும் தியாகம் செஞ்சு கண் முழிச்சு ஏதாவது அமல் இபாதத்துகள் செய்வோம் என்றா இந்த 5 இரவுகள்ல ஒரு இரவுல தான் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு வரப்போகிறது, ஒரு இரவுல தான் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு வரப்போகிறது. மேலானவர்களே, அந்த 5 இரவையும் தியாகம் செஞ்சு 83 வருஷம் 4 மாசம் அந்த அமல் செஞ்ச கூலிய லேசான முறையில் அடைஞ்சு கொள்ளலாம். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அதற்காக வேண்டி எங்களுக்காக வேண்டி பல சந்தர்ப்பங்கள், கியாமுல் லைல், இரவுடைய அமால்கள் என்று பல சந்தர்ப்பங்கள், பல அமலுடைய கட்டங்களை நமக்கு மஸ்ஜிதுகள்ல அமைச்சு தந்திருக்கிறார்கள். இதுல நாங்களும் ஒரு பங்குதாரர்களாக ஆகும். மேலானவர்களே, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல இது மிகவும் பிரதானமான ஒரு சந்தர்ப்பம். இமாம்கள் எழுதுறாங்க, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை யார் சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக பயன்படுத்துவாரோ அந்த சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக பயன்படுத்தினா அவர் மக்கா மதீனாவுடைய இமாமாக ஆகினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்பதாக சொல்லிட்டு இரண்டு சம்பவங்களை இந்த இந்த தலையங்கத்துக்கு கீழால பதிவு செய்யறான். முதலாவது சம்பவம் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹ்வுடைய சம்பவம். ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹ் இவர்கள் யாரு? இவர்கள் யாரு? இவர்கள் எப்படியாப்பட்ட மனிதன்? மேலானவர்களே, இவருடைய ஆரம்ப காலம், இந்த ஃபுதைலுடைய ஆரம்ப காலம், இவர்கள் ஒரு பெரிய கொலைகாரராக, ஒரு பெரிய கொள்ளைக்காரராக, இவர் பெரிய பாவம் செய்த ஒரு குற்றவாளியாக ஆரம்ப காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர் தான் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹ். ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹ். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹ் இவர்கள் ஒரு தடவை ஒரு பாவத்துக்காக வேண்டி, ஒரு பாவம் செய்யணும், ஒரு பெண்ணை அடையணும் என்பதற்காக வேண்டி அந்த பெண்ணுடைய மதில்ல ஏறுகிறார்கள். அந்த பெண்ணுடைய மதில்ல விட்டு மதில்ல ஏறுகிறார்கள். ஒரு குர்ஆனுடைய ஆயத்து கேட்கிறது. இவர்களுக்கு பெரிய பயான் இல்லை, இவர்களுக்கு பெரிய உபதேசம் கிடையாது, இவர்களுக்கு பெரிய உபன்யாசம் கிடையாது. ஒரு குர்ஆனுடைய ஆயத், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ்வுடைய பெயர், அல்லாஹ்வை அஞ்சி வழிபடக்கூடிய நேரம் இன்னும் வரலையா என்ற ஒரே ஒரு ஆயத்து தான் அந்த ஃபுதைல் இப்னு இயாதுக்கு கேட்கிறது. மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, எதற்காக வேண்டி சென்றார்? பாவத்துக்காக வேண்டி சென்ற மனிதர் அவருடைய காதுக்கு கேட்கக்கூடிய வாசனம் ஒன்றே ஒன்றுதான், இந்த ஆயத்து மட்டும்தான் கேட்குது. மேலானவர்களே, யோசிக்கிறார், நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவன், அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டவன், ஏன் எனக்கு இன்னும் திருந்தும் நேரம் வரல, ஏன் எனக்கு இன்னும் திருந்தும் நேரம் வரல? அந்த இடத்திலிருந்து அழ ஆரம்பிக்கிறார். அழுது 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 அந்த இடத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை திருப்ப ஆரம்பிக்கிறார். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அதிலிருந்து திருந்துகிறார். எந்த அளவுக்கு மாறுகிறார் தெரியுமா? எந்த அளவுக்கு மாறுகிறார் தெரியுமா? மக்கா மதீனாவுடைய இமாமாக, இமாமுல் ஹரமைனாக, ஒரு பெரிய முஃப்தியாக மாறினார். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, நம்ம சொல்லுகிறோம், புகாரி, முஸ்லிம் இவர்களுடைய ஒரு உஸ்தாதாக, ஒரு ஆசானாக, இவர்களுக்கு ஹதீஸை கற்றுக் கொடுத்த ஒரு முஅல்லிமாக அல்லாஹு தஆலா இவர்களை ஆக்கிறார். மேலானவர்களே, அல்லாஹ் கொடுத்த சந்தர்ப்பம் உண்டு, குர்ஆனுடைய ஆயத்தை செவிமடுக்கக்கூடிய சந்தர்ப்பம். இதை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டார், தன்னுடைய வாழ்க்கையின் திருப்புமுனையாக எடுத்துக்கொண்டார். அல்லாஹு தஆலா இவரை பெரிய ஒரு இமாமாக ஆக்கினார். மேலானவர்களே, அடுத்த சம்பவம் பதிவு செய்றாங்க. முபாரக் பூரி ரஹிமஹுமுல்லா இவர்களை மக்கள் விளங்கிக் கொள்வதென்றால் தோப் முபாரக் என்று சொன்னால் தான் மக்களுக்கு விளங்கும். எந்த நேரமும் சதா நேரமும் மது போதையில் இந்த மனிதர் மூழ்கி கிடக்கிற மனிதர் தான் முபாரக் பூரி ரஹிமஹுமுல்லா. மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அவருக்கும் இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம். அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், இதே குர்ஆனுடைய ஆயத் அவருடைய காது கட்டுது. அவர் அதிலிருந்து திருந்த ஆரம்பிக்கிறார். மேலானவர்களே, அவர்களும் இதே மாதிரி மக்கா மதீனாவுடைய இமாமாக, மக்கா மதீனாவுடைய இமாமாக, இமாம் புகாரியுடைய, இமாம் முஸ்லிமுடைய ஒரு ஆசானாக, ஒரு முஅல்லிமாக அல்லாஹு தஆலா ஆக்குகிறான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, இவர்கள் இருவரும் சந்தர்ப்பத்தை, அல்லாஹ் கொடுத்த ஒரு வாய்ப்பை, அல்லாஹ் கொடுத்த ஒரு கட்டத்தை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டார்கள், ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டார்கள். இதனால் அல்லாஹு தஆலா கொடுத்த சன்மானம் இவர்களுக்கு. மேலானவர்களே, அடுத்த தலையங்கம் போடுறாங்க. யார் அல்லாஹ் கொடுத்த சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ளலையோ, அல்லாஹ் கொடுத்த சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ளலையோ, இவர்கள் இவர்களுடைய சொத்துகளோட, இவர்களுடைய ஆட்சிகளோட, இவர்களுடைய அதிகாரத்தோட இவர்கள் பூமிக்கு கீழால சுழிவாங்கப்பட்டாலும், அல்லது பூமி அல்லது தண்ணீர்ல வச்சு மூழ்கடிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு என்பதாக சொல்லிட்டு ஃபிரௌனுடைய காரூனுடைய சம்பவத்தை பதிவு செய்யறான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஃபிரௌனுக்கு ஆட்சியை கொடுத்திருந்தான். அந்த அளவுக்கு ஆட்சி என்றா மேலானவர்களே, யாருக்கும் கொடுக்காத ஆட்சியை ஃபிரௌனுக்கு கொடுத்திருந்தான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த ஃபிரௌன் என்ன செஞ்சான்? அன ரப்புக்குமுல்ல அலா என்று சொன்னான். மேலானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பாருங்க, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பாருங்க. ஷைத்தானா பெரிய பெரிய காபிர், ஃபிரௌனா பெரிய காஃபிர் போது உலமாக்கள் எழுதுறாங்க, ஷைத்தானை விட ஃபிரௌன் தான் பெரிய காஃபிர். ஷைத்தான் செல்லல்ல, நான் தான் ரப்புக்கெல்லாம் பெரிய ரப் என்று ஷைத்தான் எங்கேயும் செல்லல்ல. ஆனால் ஃபிரௌன் சொன்னான், ஆனா ரப்புக்கும் அலா, நான் தான் பெரிய ரப்பு என்பதாக சொன்ன ஃபிரௌன் இவனும் சுவர்க்கம் செல்லோனும், இவனும் திருந்தோனும், இவனும் தன் வாழ்க்கையை மாற்றோனும் என்று அல்லாஹ் அவன் மீது கொண்ட இரக்கம், அவன் மீது கொண்ட அன்பு, அவன் மீது கொண்ட ரஹ்மத்தின் காரணமாக அல்லாஹு தஆலா இவனுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அனுப்பி அல்லாஹ்வை பற்றி ஃபிரௌனுக்கு விளங்கப்படுத்துறாங்க. அல்லாஹ் ஒருத்தன், அல்லாஹ்வுடைய குதிரத்துகளை, அல்லாஹ்வுடைய வல்லமைகளை அல்லாஹ்வுக்கு அடிபணிஞ்சு நட என்பதாக ஃபிரௌனுக்கு விளங்கப்படுத்தக்கூடிய நேரம். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அவன் அதை உதாசீனமாக எடுத்துக்கொண்டான். அல்லாஹ் கொடுத்த சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ளல்ல, அவனுடைய படை பட்டாளத்தை வச்சு, ஆட்சி அதிகாரத்தை வச்சு பெருமை அடிக்க ஆரம்பித்தான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா அவன் எந்த ஆட்சியை, எந்த அதிகாரத்தை, எந்த படையை, எந்த பட்டாளத்தை அவன் வச்சு பெருமை அடிக்க ஆரம்பிச்சானோ அதே ஆட்சியோட, அதே அதிகாரத்தோட, அதே படைகளோட, அதே பட்டாளத்தோட அல்லாஹ் அந்த நீருக்கு கீழால மூழ்கடிச்சு முழு மனித சமுதாயத்துக்கும் ஒரு படிப்பினையாக அல்லாஹு தஆலா ஆக்கி காட்டுகிறான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, காரூனுக்கும் அல்லாஹ் இப்படியான சந்தர்ப்பம், காரூனுக்கும் இப்படியான சந்தர்ப்பம். மேலானவர்களே, அவன் மறுக்கிறான், உதாசீனம் செய்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமை கேவலப்படுத்த நாடுகிறான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, எந்த ஆட்சியோட, எந்த அதிகாரத்தை வச்சு, எந்த ஆட்சியை வச்சு, எந்த சொத்தை வச்சு, எந்த செல்வத்தை வச்சு அந்த காரூன் மமதை அடிக்க ஆரம்பிச்சானோ, பெருமை அடிக்க ஆரம்பிச்சானோ, மேலானவர்களே, இன்று வரை பூமிக்கு கீழால் சுழி வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறான். இன்று வரை பூமிக்கு கீழால் சுழி வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறான். மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கொடுத்த சந்தர்ப்பத்தை இவர்கள் சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ளல. அல்லாஹு தாலா நமக்கு பல சந்தர்ப்பங்களை அமைத்து தருகிறான். அல்லாஹு தாலா இது ரமலானை அடைய தந்த ஒரு சந்தர்ப்பம். இந்த இரவுகள்ல நம்மளை உயிரோடு வைத்திருக்கிற ஒரு சந்தர்ப்பம். மேலானவர்களே, கியாமுல் லைலுடைய தொழுகைகளை நம்முடைய மஸ்ஜிதுகள்ல எல்லாம் எல்லா மஸ்ஜிதுகள்லையும் பரவலாக ஆக்கியிருக்கிறாங்க. மேலானவர்களே, அதோட ஏழுமெண்டா இஅ்திகாஃபுடைய அமல்களும் நம்முடைய ஊர்ல மஸ்ஜித் ரஹ்மான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏழுமான சகோதரர்கள் அந்த மஸ்ஜித் ரஹ்மானுக்கு போயிட்டு இஅ்திகாஃப் எவ்வளவு காலம் இருக்கலுமோ, இன்னும் 9 நாள் இருக்குது. ஒரு இரவு பெய்த்து 9 இரவு இருக்குது. அந்த 8 9 இரவு இருக்குது. ஏழுமான இரவுகள் அந்த இஅ்திகாஃபுடைய அமல்கள்ல நாங்களும் பங்கு கொள்வோம் என்றா மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இந்த ஒரு இரவுல தான், இந்த ஒரு 10ல 1ல தான் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு கிடைக்க போகுது. நான் இருந்துட்டேன்டா, ஒரு இரவு எனக்கு கிடைச்சிட்டேன்டா, எவ்வளவு பெரிய பாக்கியசாலி, என்னோட பாக்கியசாலி யார் இருப்பார்? மேலானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு 10 லைலத்துல் கத்ர் கிடைச்சிட்டேன்டா மேலானவர்களே, கிட்டத்தட்ட 850 வருஷம் அமல் செஞ்ச கூலி. 10 லைலத்துல் கத்ருடைய இரவு கிடைச்சிட்டேன்டா 850 வருஷங்கள் அமல் செஞ்ச கூலி. மேலானவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நமக்கு விசாலமாக்கி தந்திருக்கிறான். அல்லாஹு தஆலா நமக்கு அருள்களை பொழிந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய விசாலத்தை, அல்லாஹுடைய ரஹ்மத்தை, அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை, அல்லாஹுடைய இத்துக்கும் மினன் நாரை அடைந்த நட்பாக்கிசாலிகள் கூட்டத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களையும் சேர்த்தர் புரிவானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ.